இயேசுவின் திருப்பெயரால் நாங்கள் இசி கிறிஸ்துநாதர் ஆலயம் ரங்காபுரம் சத்துவாச்சாரி திருச்சபையின் சார்பிலே குருத்தோலை திருநாள் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூடார பண்டிகை கொண்டாடி யூதர்கள் மரக்கிளைகளை கைகளிலே பிடித்து ஓசன்னா என்று ஆர்ப்பரித்து செல்லுகின்ற அந்த நிகழ்வு கூடார பண்டிகையினுடைய இறுதி நாளிலே அதிகமாக ஓசன்னா என்று ஆர்ப்பரித்தபடியினாலே அது ஓசன்னாவாக திருநாளாகவும், அதற்கு பின்பு அந்த நாட்களில் குருத்தோலைகளை கரங்களிலே பிடித்ததினாலே குருத்தோலை திருநாளாகவும் அதை ஆசரித்திருக்கிறார்கள். அந்த பாரம்பரியத்தை நமது திருச்சபையின் சார்பிலேயும் இன்று உலகமெங்கும் வாழுகின்ற கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்ற இந்த சிறப்பு மிகுந்த நாளில் உங்கள் அனைவருக்கும் ஒரு முறை கூட நாங்கள் வாழ்த்துதலை சொல்லுகிறோம். இப்பொழுதும் எமது சபையிலே தவக்கால தியானங்கள் தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்த தியானங்களிலேயும் நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து மன்றாடுகிறோம். இறை அமைதியும் சமாதானமும் உலகிற்கும் மக்கள் அனைவருக்கும் உண்டாவதாக. ஆமென்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
மண்ணுலகும் அதில் நிறைந்த யாவும் ஆண்டவருடையன. பூவுலகும் அதில் வாழும் குடிகள் யாவரும் அவர் தம் உடைமையே. ஏனென்றால் கடல்களின் மீது பூவுலகை நிலை நிறுத்தியவர் அவரே. ஆறுகளின் மீது அதை நிலைநாட்டியவர் அவரே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா.
எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே ராஜா அப்பா உம் நாமத்தை மையப்படுத்துவோம், போற்றுவோம், துதிக்கும் இந்த நல்ல நேரத்தை இந்த சோத்திர ராஜா. அப்பா உம்முடைய அப்பா பவனியப்பா, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம் நாமம் அதிகமாய் மையப்பட நீர் உதவி செய்ய ராஜா. ஆவியானவரே, எங்களோடு கூட நீர் அசைவாடும் ராஜா. அப்பா உம் துன்பத்தை துயரத்தை நினைத்து நாங்கள் ராஜா இந்த நேரத்தில் நம்ம நினைக்கிறோம். கணத்துக்கும் ஏறெடுக்கு ராஜா. அதை நாங்கள் போகும்போது உன் பரிசுத்த எங்களோட கூட இருந்து ராஜா, உன் நாமத்தை நாங்கள் மையப்படுத்தவும் போகும்போதும் வரும்போதும் துதிக்கவும் ராஜா.
பவனி செல்கின்றார் ராஜா, நாம் பாடி புகழ்வோம் ஈசா. அவனிதனிலே மரிமேல் இருந்தார் ஆனந்தம். அவனிதனிலே மரிமேல் இருந்தார் ஆனந்தம்.
பெருத்த துனியாய் ஓசன்னாவென்று போற்ற இருமீட்ட
கீழே ஒண்ணு மேல அப்படியே தட்டுற மாதிரி.
ஜெபம் செய்வோம். எங்களை அளவு கடந்து நேசிக்கிற எங்கள் ஆண்டவரே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய குருத்தோலை திருநாளை நாங்கள் ஆசரிக்கவும், அதற்கு அடையாளமாக எங்களுடைய சந்ததிகளும் அறிந்து கொள்ளும்படியாக நாங்கள் பவனியாய் கடந்து வர கிருபை செய்தீர். அதற்காய் நன்றி. கலந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாங்கள் நடந்த எங்கள் கால்கள் பட்ட இடங்களிலெல்லாம் இருக்கிற வாழுகிற மக்கள் இயேசுக்கு சொந்தமாகட்டும் சுவாமி. கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளும் நன்மைகள் உண்டா.
ஆனந்தம் பரமானந்தம் பவனி செல்கின்றார் ராஜா. எருசலேமின் நிதியே உலகெங்கும் தொழும் செய்வோர் பதியே. எருசலேமின் அருகில் இருந்து அனைவர் போற்றும் அரசே எங்கள் சிரசே. அருகில் நின்று அனைவர் போற்றும் பவனி செல்கின்றார் ராஜா நாம். பவனி இருவராடை தரித்து என்று காந்தாய் வஸ்திரம் விரித்து நன்னயம் சேர் மனுவின் சேனை நாதா இதமோத. நன்னயம் சேர் மனுவின் சேனை இதமோத பவனி செல்கின்றார் ராஜா நாம். பவனி செல்கின்றார் ராஜா நாம். ஒரு தொகைகள் பிடிக்க பல கும்பல் கும்பலாக நடக்க. ஒரு தொகைகள் பிடிக்க பல கும்பல் கும்பலாக நடக்க. பெருத்த துணியாய் ஒசன்னா பவனி செல்கின்றார் ராஜா. பெரியோர்கள் பல தடுக்க, நல்ல வறியோர்கள் பல தடுக்க. தெரிய பவனி செல்கின்றார் ராஜா நாம். வேத பாரகர் மயங்க இலங்க, வேத பாரகர் மயங்க பவனி செல்கின்றார் ராஜா. எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள். மகிழ்ச்சியுடைய கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்துடைய அவர் சந்நிதி முன் வாருங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரமபிதாவாகிய சர்வ வல்லமுள்ள தேவனுடைய அளவில்லாத தயவினாலும் இரக்கத்தினாலும் பாவ மன்னிப்பை பெறுவதற்காக நாம் செய்த பலவிதமான பாவங்களையும் அக்கிரமங்களையும் நம்முடைய சன்னதியில் மாயமாய் மறைத்துக் கொள்ளாது பணிவும் தாழ்மையும் துக்கமும் கீழ்ப்படிதலுள்ள இருதயத்தோடு அறிக்கையிட வேதவசனம் நம்மை ஏவுகிறது. நாம் இக்காலத்திலும் கடவுளுக்கு முன்பாக நம்முடைய பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிட வேண்டுமென்றே அவருடைய திருக்கரங்களினாலே நாம் பெற்றுக்கொண்ட மேன்மையான உபகாரங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்தவும், அவருடைய புகழை பிரஸ்தாபம் பண்ணவும், அவருடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும், நம்முடைய சரீரத்திற்கும் ஆத்மாவுக்கும் தேவையானவர்களுக்காக வேண்டிக் கொள்ளவும் நாம் கூடி வந்திருக்கிற இந்த தருணத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவது நமது விசேஷத்த கடமையாக இருக்கிறது. ஆகையால் இங்கே இருக்கிற நீங்கள் யாவரும் தூய உள்ளத்தோடும் தாழ்ந்த சத்தத்தோடும் பரம கிருபாசன தண்டையில் என்னோடு கூட சேர்ந்து முழங்கால் படியிட்டு சர்வ வல்லமுள்ள தேவனை நோக்கி நம்முடைய பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கை செய்வோம். சர்வ வல்லமையும்
ராஜா, அவர் பயிர்களின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதித்து அதை ராஜா, நன்றி, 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 நன்றி. அப்பா.
நிபந்தனைகளின்படி இந்த காலை பொழுதிலே உடைய சமூகத்திலே உன் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவருடைய பாதத்திலே வந்து நிற்கிற எங்கள் அன்பு பிள்ளைகளுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை ஆசரிக்கின்ற நாளை இவர்கள் இன்னும் கண்டு களிகூறும்படியாய் கிருபை செய்தபடினாலே இத்தனை ஆண்டுகளாக இருந்த பாடுகளிலும் கஷ்டங்களிலும் பலவீனத்திற்கு விலக்கி பலத்தால் இடைக்கட்டி எங்கள் தம்பியை பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். சரீர ஆரோக்கியத்தை கொடுங்க.
அந்த இடத்துல சீஷர்களோடு வருகிறார். ஏன் அடுத்த வாரம் கரெக்டா அடுத்த ஓய்வு நாள் ஒரு முக்கியமான பண்டிகையை அந்த யூதர்கள் கொண்டாட போகிறார்கள். அந்த பண்டிகையின் பேர் தான் பஸ்கா பண்டிகை, பெஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. யூத பாஷையில, எபிரேய பாஷையில என்ன சொல்லுவாங்க? அதை பெஷாக் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதை பஸ்கா பண்டிகைன்னு சொல்றோம், ஆங்கிலத்துல பாஸ்ஓவர்னு சொல்றோம். அந்த பஸ்கா பண்டிகை தான் ஏழு பண்டிகைகள் உண்டு. கடவுளுடைய பண்டிகைகள் பார்த்தா எத்தனை பண்டிகை உண்டு? ஏழு பண்டிகைகள் உண்டு. அந்த ஏழு பண்டிகைகள்ல முதலாவது பண்டிகை எது? இந்த பெஷாக், இந்த பஸ்கா பண்டிகை தான். இந்த இந்த செய்தியுடைய தலைப்பை நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சில நேரங்கள்ல கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன செய்யறாருன்றது புரியாம கூட இருக்கலாம். என் வாழ்க்கையில என்ன செய்யறாருன்றது கூட புரியாம கூட இருக்கலாம். எதுக்காக இந்த ஆலயத்துக்கு நாம ஒவ்வொரு வாரமும் வரோம், எதுக்காக இங்க மெம்பர் ஆகணும், எதுக்காக இந்த போதகர் சொல்றதெல்லாம் ஒரு வாரம் தவறாம கேட்கணும், எனக்கு ஒண்ணும் புரியல, இதனால என்ன ஆதாயம் இருக்குது, இதனால எனக்கு கர்த்தர் எனக்கு என்ன காரியங்களை வைக்க போறாரு, என்ன காரியம் என் வாழ்க்கையில மாற போகுது, இத்தனை நாள் வந்துதான் இருக்கிற ஒண்ணும் மாற்றம் அடைந்த மாதிரி தெரியல. ஆனா நான் சொல்றேன், இப்ப புரியாம கூட இருக்கலாம். கர்த்தர் செய்யற காரியங்கள் ரொம்ப புரியாத காரியங்களா இருக்கும். ரெண்டாவது வசனத்தை வாசிக்கலாம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்க ஒரு கழுதையும் அதனோடு ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள், அவைகள் அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சொல்றாரு தன்னுடைய சீடர்களுக்கு, எருசலேம் அந்த கிராமத்துக்குள்ள அப்படி நுழைவாயிலுக்குள்ள போகும்போதே சொல்றாரு, பா தம்பி நீங்க போய் அங்க தூரத்துல போங்க, அங்க என்ன பாப்பீங்க, ஒரு வீட்டுல ஒரு கழுதையையும் அப்புறம் ஒரு கழுதை குட்டியையும் கட்டி இருக்கிறத பாப்பீங்க, அதை கூட்டிட்டு வாங்க. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், கழுதை எதை குறிக்கிறது? ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியை குறிக்கிறது. நிறைய போதகர்கள் இப்படி கூட சொல்லுவாங்க, கழுதை வந்து தன்னுடைய தாழ்ச்சியை குறிக்கிறது. இப்ப நீங்க வாசி கேட்ட அந்த பழைய ஏற்பாடு பகுதியில கூட சகரியா புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, தாழ்ச்சியின் அடையாளமாக சீயோன் குமாரத்தியே உன்னுடைய ராஜா கழுதை குட்டியின் மேல வருகிறார், தாழ்மையின் அடையாளமாக வருகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த தீர்க்கதரிசி சொன்னதால அப்படி அவர் வரல. தீர்க்கதரிசி இப்படி சொல்லிட்டாரே தாழ்மையில வரணுமே அப்படின்றதுக்காக வரல. அந்த தீர்க்கதரிசிக்கு உணர்த்தினதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி செய்ய போறார் உணர்த்தினதே ஆவியானவர் தான். இந்த தீர்க்கதரிசி எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதுறது. இந்த சம்பவம் நடக்கிறது அந்த தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்ட பிறகு ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கிற ஒரு சம்பவம். ஒன்னு தீமோத்தேயு மூணு பதினாறு படி நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, தேவ ஆவியினாலே இந்த வார்த்தைகள் அருளப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எப்படி எதுல அருளப்பட்டிருக்குதா? பரிசுத்த ஆவியினாலே அருளப்பட்டிருக்கு. மத்தவங்க கவனிங்க, மத்தவங்க கொஞ்சம் கவனிங்க. இந்த செய்தி கொஞ்சம் ஆழமா இருக்கும், கவனிக்கலாம் புரியாது. அப்போ தேவ ஆவியானவர் அந்த தீர்க்கதரிசிக்கு, சகரியா தீர்க்கதரிசிக்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சில காரியங்களை வெளிப்படுத்துறாரு. என்ன வெளிப்படுத்துறாருன்னா, அவர் அந்த கழுதை குட்டியின் மேல வருவாரு, இப்படிதான் வருவாரு, அதனால இந்த தீர்க்க தரிசனம் சொல்லி வச்சிரு. அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதால இவர் அப்படி நடந்துக்கல, இவர் நடந்துப்பாருன்றதுக்காக தான் அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. நான் சொல்றது உங்களால் விளங்கிக்க முடியுதா? அந்த டிஃபரன்ஸை விளங்கிக்க முடியுதா? அந்த வித்தியாசத்தை? அப்ப இங்க ஒரு கழுதையும் கழுதை குட்டியையும் கட்டி வச்சிருப்பாங்க, நீங்க போய் கூட்டின்னு வாங்க. மூணாவது வசனம், ஒருவன் உங்களுக்கு ஏதாவது சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகள் அவைகளை அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களுக்கு அனுப்பினார். இப்ப